அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துஆவை நீங்கள் ஓதும்போது யார்கிட்டேயும் போய் கஷ்டம்னு சொல்லி கையேந்தணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகாரத்தையும் அதிசயத்தையும் செல்வ செழிப்பையும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் தருவான். இந்த துஆவை பகல்லேருந்து இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் ஓதிக்கலாம். நீங்கள் நூறு முறை ஓதுனாலும் சரி, இல்லை ஒரு முறை ஓதுனாலும் சரி, ஆனால் அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு ஓதணும் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹதீஸ் கேளுங்க. ஹல்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனான ஹல்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன அரசராக முடிசூட்டி கொண்டபோது அவருக்கு வெறும் வயது பதிமூன்று தான். அவர் ஒரு அரசராக இருந்ததால் மக்களுக்கு தனது நாட்டிற்கும் பொறுப்பாளராக இருந்தார். இது ஒரு பெரிய சுமையாகவே இருந்தது. அவருக்கு வசதிகள் அதிகமாக இருந்ததால் அவற்றால் வரும் சோதனைகளை அவர் எப்படி கையாளுவார் என்று அல்லாஹ் சோதித்தான். இது அவருக்கு விதி விதிவிலக்கல்ல. ஏனென்றால் இறை தூதர்கள் அனைவருமே சோதனைகளால் சோதிக்கப்படுவார்கள். மேலும் அல்லாஹ் அவருக்கு காற்று, ஜின்கள், விலங்குகள், பறவைகள் போன்றவற்றை அவருக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அவர் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டார். அவருக்கு பின் யாருக்குமே இந்த ஒரு ராஜ்யம் கிடைக்கவில்லை. இவர் ஒரு அரசராக இருந்தாலும் ஆனால் இவருக்கு எல்லாமே தோற்கடிக்கப்பட்டார். சுற்றி எதிரியாகவே இருந்துச்சு. எல்லா வகையிலையுமே கஷ்டம். கூட பிறந்தவங்க கூட இவருக்கு நம்பிக்கையாக இல்லை. அப்போது அல்லாஹ் கிட்ட கையேந்தி இந்த துவாவை கேட்டார். அப்போ கேட்கும்போது யாராலையும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் பெரிய ராஜ்யத்தையும் அரசாங்கத்தையும் செல்வத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அந்த துவாவை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த துவால சாதாரண துவா, இதில் என்ன அப்படி இருக்குன்னு நீங்கள் சந்தேகப்படாதீங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் வெற்றி கொடுப்பான். ரப்பிக் ஃபிர்லி வ ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். இதன் பொருள், என் இறைவனே, என்னை மன்னிப்பாயாக, பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடை அளிப்பாயாக, நீயே நிச்சயமாக மிக பெரிய கொடையாளன். இந்த துவாவை இப்படியும் ஓதலாம். ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அந்தல் வஹாப். அப்போது அந்த காலத்தில் சுலைமான் நபி அவர்கள் அவங்க ஒரு நபிங்கிறனால ரப்பி ஹப்லி முல்க் இப்படி தான் ஓதியிருக்காங்க. ஆனால் அவங்க நபிமார்கள் அதனால் அப்படி ஓதுனாங்க. நம்ம வந்து அல்லாஹ்வோட அடிமை அப்படிங்கும்போது ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அந்தல் வஹாப் இப்படி தான் இதை ஓதணும்.
ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். ஆனால் மேலே சொன்ன மாதிரி நீங்கள் ஓதுனாலும் சரி, இப்போது ரெண்டாவதாக சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் ஓதுனாலும் சரி, மூன்று விஷயத்தில் இறைவன்கிட்ட நம்ம பேசலாம். ஒன்று தொழுகை, இரண்டு துவா. இந்த துவாவானப்பட்டது இறைவனோட இதயத்தை தோட்டா மாதிரி துளைக்குமா. ஒரு அல்லாவோட அடியான் வந்து கையேந்தி எனக்கு இதைத்தான் அல்லான்னு கேட்கும்போது அந்த அல்லாவால் சும்மா இருக்கவே முடியாதான். ஏண்டா நம்மளோட அடியான் நம் என்ன நம்பி கேட்டுட்டான் அப்படின்னு அல்லாஹ் வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு மும்முரமாக இருப்பானாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்குற துவா ஹலாலானதாக இருக்கணும். அதாவது நல்ல நேர்மையானதாக இருக்கணும். உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ, இல்லை உங்களை ஏமாற்றி இருந்தாலோ, இல்லை நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தாலோ, அப்படி அந்த மாதிரி துவா மட்டும்தான் உங்களுக்கு பலிக்கும். மூணாவது quran. quran ஓதுறப்ப அல்லாஹ் நம்மக்கிட்ட பேசுகிறான். தொழுவையில் நிற்கும்போது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். நம்மளும் பேசி அல்லாவும் நம்மக்கிட்ட பேசணுன்னா துவா மட்டும்தான். துவா அதிகமாக அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அல்லாஹ் வந்து துவா செய்கிறவங்கள ரொம்ப விரும்புகிறான். சரி, அப்போ நிறைய பேரோட மனசில் ஒரு கொஷின் எழும்பும். என்னண்டாக்கா, நம்ம வந்து தொழ வேணாம், அப்போ அல்லாட்ட துவா கேட்டால் அல்லாஹ் நம்மளை நேசிப்பானா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. கண்டிப்பாக அஞ்சு வேளை தொழுக தொழுதே ஆகணும். ஏன்னா தொழாதவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், உங்களை சகர் எனும் நரகத்தில் நுழைய வைத்தது எது? அதே போல் இதில் இன்னொன்று தெளிவுபடுத்துகிற, சஹர் வேற சகர் வேற. சஹர்னா நம்ம ரமதானில் நோன்பு வைக்கிறதுக்காக நம்ம வைக்கிறது, சகர்னா நரகம். அவர்கள் கூறுவார்கள், தொழுபவர்களுடன் நாங்கள் நாங்கள் இருக்கவில்லை, அன்றியும் நாங்கள் ஏழைகளுக்கு உணவும் அளிக்கவில்லை, வீணானவற்றில் மூழ்கி இருந்தோருடன் நாங்களும் மூழ்கி இருந்தோம். அதனால் தொழுகணும், அல்லாட துவாவும் செய்யணும், quran உம் ஓதணும். அப்போ தான் நமக்கு தெளிவு கிடைக்கும்.